Welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன வண்டி கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாருதி சுசுகி கம்பெனிலேருந்து மோஸ்ட் வாண்டட் வெஹிக்கிள்ங்க Swift கொண்டு வந்திருக்கோம். ஒரு நல்ல வண்டிங்க, ஒரு தரமான வண்டி. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு Swift டீசல் வேரியண்ட்டில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த வண்டியை பற்றி எக்ஸ்ட்ரான டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் போட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணலையா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு தம்ஸ் அப் லைக் மட்டும் கொடுத்து விட்டுருங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 2-3 பேருக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஸோ அவங்க வீடியோக்குள்ளே போய் வண்டியோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நம்ம நான் முன்னாடியே சொன்ன வண்டி பார்த்தீங்கன்னா இந்த வண்டி தாங்க. மாருதி சுசுகி கம்பெனிலேருந்து மோஸ்ட் வாண்டட் வெஹிக்கல் Swift கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? இதோட டீட்டெயில்ஸ் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். Swift 2008 model, third owner கண்டிஷனில் இருக்குங்க. எஃப்சி இப்போ தான் பார்த்தீங்கன்னா கரண்ட் பண்ணாங்க. 2030 வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. எஃப்சி 5 வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குங்க. ப்ரைஸ் வந்து ரொம்பவே ஒரு லோ பட்ஜெட்டில் தரோம். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட் பண்ண வெஹிக்கிள், ஓகேவா? எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட் பண்ண வெஹிக்கிள் உங்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி காரோட ஓவரால் பாடி லுக் அந்த 4 டயரோட கண்டிஷனாக லைவாக பார்த்துட்டு வந்துடலாம். எனக்கு தெரிஞ்சு நேற்று தான் பார்த்தீங்கன்னா வண்டிக்கு போய் எஃப்சி எடுத்துகிட்டே வந்தாங்க. மாருதி சுசுகி கம்பெனிலேருந்து Swift வீடியோங்க. Swift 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 நம்ம எத்தனையோ வீடியோ போட்டிருக்கோங்க. ஆனால் இருந்தாலும் கமெண்டில் வந்து ஒரு 3 வண்டி தொடர்ந்து வரும். என்னென்னா Swift, Maruti 800, அதை விட்டா இண்டிகா. இதுதாங்க அதிகமாக கமெண்டில் வர்ற வெஹிக்கிளே. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ஸ்விஃப்ட்டை தூக்கிட்டு வந்திருக்கோம். ஸோ ஸ்விஃப்ட்டோட டீட்டெயில்ஸாக ஒன் செகண்ட் நம்ம திருப்பியும் பார்ப்போம். 2008 மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2030 வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. சரி வாங்க வண்டியோட இன்டீரியருக்குள்ளே போய் பார்ப்போம். இன்டீரியர் எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. காரோட இன்டீரியருக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம உட்காந்துருக்கோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வண்டி பார்த்தீங்கன்னா எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்கு அப்படின்றத நம்ம லைவாக பார்ப்போம். 1,22,418 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஓடி இருக்கு. ஸோ காரோட இன்டீரியரெல்லாம் நம்ம என்ன சொல்கிறது, ஸ்விஃப்ட்டை பொறுத்தளவுக்கு மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே ஒரு பிடிச்ச வண்டிங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஏசி இந்த வண்டியில் ஒர்க்கிங்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. ஏசி பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ தாங்க எஃப்சி எடுத்தது. நேற்றோ முந்தா நேற்றோ தான் இப்போ எஃப்சி எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ சீட் கவரோட லைவ் கண்டிஷனை பார்த்தீங்கன்னா லைவாக பாருங்கள். சீட் கவர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே புதுசாக தாங்க போட்டிருக்காங்க. உங்களுக்கு இந்த வந்து பேஸ் வேரியண்ட்டுங்கிற காரணத்தினால உங்களுக்கு ஏர் பேக் இது மாதிரி எதுவுமே வராது. உங்களுக்கு ஒரு பேஸ் வேரியண்ட்டு தான் வரும். வித் ஏர் பேக்ஸ் கூட எதுவும் வராது. அண்ட் ஸ்டேரிங் கண்ட்ரோல் இது எதுவுமே வராதுங்க. ஒரு பேஸ் வேரியண்ட்டில் Swift லோ பட்ஜெட்டில் தேடிட்டு இருக்கீங்களா, அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அந்த வண்டி ஒரு ரொம்பவே ஒரு லோ பட்ஜெட்டில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான செட்டு போட்டிருக்காங்க. செட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங்கில் இருக்குது. ஏசியும் பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. ஏசிலாம் நல்லா கூலிங் சில்னஸ் நல்லாவே கிடைக்குதுங்க. ஓகேவா? இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா 5 கீர் ப்ளஸ் 1 ரிவர்ஸ் கீர் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் மேட் அடிச்சிருக்காங்க.
அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நார்மலான மேட் போட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் கண்டுபிடிக்கிற காட்டுறதுக்கு இதுதான் பார்த்தீங்கன்னா இருக்குது. அடுத்து 4 விண்டோ உங்களுக்கு power window and automatic central lock வந்துடும். அண்ட் உங்களுக்கு 4 விண்டோ பார்த்தீங்கன்னா லாக் பண்ணிக்கிற அந்த 4 பவர் விண்டோ லாக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டியில் வந்துருங்க. ஸோ வாங்க வண்டியோட ரியர் போவோம். ரியர் போய் வண்டியோட ரியர் சீட் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். வண்டியோட ரியர் சீட்டை பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்கேன். ஸோ சீட் எல்லாமே பின்னாடி தள்ளி தாங்க இருக்குது. இருந்தாலும் லெக் ஸ்பேஸ் நல்லா இருக்குங்க, ரொம்ப இடிச்சுக்கிட்டுலாம் இல்லை, நல்லா இருக்குது. அண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சன்ஃபிலிம் ஒட்டியிருக்காங்க. எல்லா கிளாஸ்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சன்ஃபிலிம் ஒட்டியிருக்காங்க. ஸோ அதனால் வெயில் பார்த்தீங்கன்னா ஈஸியாக உள்ளே வராது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷீட்டோட குஷனும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. ஒரு நல்ல குஷன் ஷீட்டில் தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஓவரால் அப்பல்சரை பார்ப்போம். அடுத்து அப்பல்சரோட கண்டிஷன்ஸ் பார்த்துக்கிங்கன்னா ரொம்ப அழுக்காலாம் கிடையாதுங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 2015 16 வண்டியே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரொம்ப அழுக்காக இருக்குது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி அப்பல்சர்லாம் நீட் அண்ட் கிளீனாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா அப்போ தான் வாட்டர் சர்வீஸ் போய் பாலிஷ்லாம் போட்டு நிப்பாட்டியிருக்காங்க. உங்களுக்கு 4 விண்டோ பவர் விண்டோ வந்துருங்க. சீட் கவர் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கலர் தீமில் நல்லா போட்டிருக்காங்க. சரி வாங்க வண்டியோட டெக் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். டெக் ஸோ வண்டியில் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்னி இருக்குங்க. அண்டு உங்களுக்கு ஜாக்கி லிவர், வீல் ஸ்பேனர் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த வண்டியில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எதுவுமே புதுசு வாங்க தேவையில்லை. சரி வாங்க வண்டியோட இன்ஜின் ரூமை போய் பார்ப்போம். இன்ஜின் ரூம் எப்படி இருக்குது அப்படின்றத வண்டியோட இன்ஜின் ரூம் பார்த்தீங்கன்னா பார்ப்போம். வாங்க வண்டியோட இன்ஜின் சவுண்டு எப்படி இருக்குது அப்படின்றத கேட்போம். ஸோ வண்டியோட இன்ஜின் சவுண்டு பார்த்தீங்கன்னா பெட்ரோல் Swift எந்த மாதிரி ஒரு இன்ஜின் சவுண்டு இருக்கும் அந்த இன்ஜின் சவுண்டு தாங்க இருக்குது இந்த வண்டியில். நார்மலான நாய்ஸ் கிடையாது இன்ஜினில். இன்ஜின் சவுண்டு என்னமோ அதான் வருது. ஒரு பெட்ரோல் ஸ்விஃப்ட்டோட சவுண்டு எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்குது. நீங்கள் லைவாகவே கேட்டிருப்பீங்க. ஸோ வண்டியோட டீட்டெயில்ஸாக ஒன் செகண்ட் நம்ம திருப்பி முன்னாடி வீடியோக்குள்ளே பார்ப்போம். சொன்ன வண்டி பார்த்தீங்கன்னா இதாங்க மாருதி சுசுகி கம்பெனிலேருந்து Swift VDI. வண்டியோட நம்பரே பாருங்கள், ஒரு 9006, ஒரு ஃபேன்சி நம்பரில் தான் இருக்குது. உங்களுக்கு வண்டியோட interior, exterior and overall body look, engine sound, engine room எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் லைவாக பார்த்துருப்பீங்க. ஒன் செகண்ட் அந்த வண்டியோட டீட்டெயில்ஸை திருப்பி நான் சொல்கிறேன். மாருதி சுசுகி கம்பெனிலேருந்து Swift VDI 2008 model, third owner கண்டிஷனில் இருக்குது. 2030 வரைக்கும் FC insurance ரெண்டுமே அலைவில் இருக்குது. ஸோ உங்களுக்கு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா லைவாக இருக்குங்க. FC 5 வருஷம் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 வருஷம் கரண்ட் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஓகேவா? இப்போ இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி வண்டி எங்கே இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். வண்டி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல மகிழ் கார்ஸில் இருக்குங்க. இவங்களை எப்படி ப்ரோ நான் கான்டாக்ட் பண்ணுறது, எப்படி விசிட் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இவங்களோட எக்ஸாக்ட் அட்ரஸை கொடுத்துருக்கேன். ஸோ அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக அவங்கள நேரில் விசிட் பண்ணிக்கலாம். இல்லை ப்ரோ எனக்கு இந்த வண்டியில் எக்ஸ்ட்ரா டவுட்ஸ்லாம் இருக்குன்னு அதெல்லாம் கிளியர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட ஸ்க்ரீனில் மகிழ் கார் வேர்ல்டுன்னு போட்டு ஒரு நம்பர் தெரியும். அந்த நம்பருக்கு காலையில் 9 மணிலேருந்து நைட் 9 மணிக்குள்ள கால் பண்ணி உங்களோட டவுட்ஸை பற்றினா கிளியர் பண்ணிக்கோங்க இந்த வண்டிக்கு. ஓகேவா? இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். அது வரைக்கும் ஸ்டே டியூன் மக்களை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவ் காசு அடுத்த போகிற வீடியோவில் பார்க்கலாம்.